வணக்கம். ஆரஞ்சு பழங்களின் maruthuva kunagal. ஆரஞ்சு பழத்தில் வைட்டமின் சி சக்தி இயற்கையாகவே அமைந்துள்ளது. ஆரஞ்சு பழத்தை கமலாப்பழம் என்றும் அழைப்பார்கள். உடல் வளர்ச்சிக்கு தேவையான சுண்ணாம்பும் இரும்புச்சத்தும் இதில் உள்ளன. தினசரி ஒரு பழம் வீதம் நாற்பது நாட்கள் சாப்பிட்டு வந்தால் உடல் உறுதி பெறும். இந்த பழத்தின் ரசத்தை காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் குடல் புண், கண்ணெரிச்சல், கண்மங்கல் குணமாகும். பற்களில் வரும் எல்லா நோய்களும் ஈறுகள் பலம் பெற ஆரஞ்சு பழம் மிகவும் நல்லது. இந்த ஆரஞ்சு பழத்தை சாறு பிழிந்து தினமும் மூன்று நாட்களுக்கு கொடுத்தால் அஜீரண வயிற்றுப்போக்கு குணமாகி நிம்மதியாகும். இரண்டு அவுன்ஸ் ஆரஞ்சு பழச்சாற்றில் ஒரு டீஸ்பூன் அளவு தேன் கலந்து குடித்துவிட்டு படுக்கைக்கு சென்றால் தூக்கம் நன்றாக வரும். கடுமையான இருமலால் கஷ்டப்படுகிறவர்கள் காலை மாலை இரண்டு வேளையும் ஆரஞ்சு பழத்தின் சாறை குடித்து வந்தால் விரைவில் குணமாகும். நுரையீரலில் நோய் தாக்கி சிரமப்படுபவர்கள் ஆரஞ்சு பழச்சாற்றில் இரண்டு தேக்கரண்டி ஆலிவ் எண்ணெய் கலந்து தினசரி சாப்பிட்டால் நுரையீரல் நோய் குணமாகும். ஆரஞ்சு பழத்தை சாப்பிடுவதால் உடல் குளிர்ச்சி அடையும், நரம்பு தளர்ச்சி சரியாகும், மூளை வலிமை அடையும், இருதயம் நலமுடன் இருக்கும், குடலை சுத்தம் செய்யும். மேலும் இதேபோல் செய்திகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.